வாழ்க வளமுடன். பேராசிரியர் Ananthi Anbazhagan, திருவண்ணாமலை. இன்றைக்கி சிந்தனையாக வாழ்க்கை மலர்கள்லேருந்து என்ன எடுத்துக்கலாம், நாள் ஒரு நற்சிந்தனையிலேருந்து அப்படின்னா சற்சங்கம். சற்சங்கம் அப்படின்னு சொல்கிறார் சுவாமிஜி. சற்சங்கம்னு சொல்லலாம். அதாவது சங்கம் அப்படின்னாவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தனி மனிதன் செயல்படுத்த முடியல அப்படின்னா அவனுக்குள்ளே ஒரு குழுவை அமைச்சு அந்த விதத்தில் அந்த குழுவின் மூலமாக தன்னோட தேவையை அவன் சொல்லும் பொழுது அந்த குழுவுக்கு தன்னு தன்னை போல் ஒத்து இல்லை மற்றவங்களுக்கும் அது உதவியாக இருக்கும். அது மாதிரி ஒரு சங்கம் அப்படின்வாங்க. அது எல்லா சங்கமும் இருக்குது, எல்லாத்துக்குமே சங்கம் இருக்குது. நம்ம பார்த்துருக்குறோம் சமுதாயத்தில். இன்றைக்கி அந்த காலகட்டத்தில் புத்தர் சொன்னார், புத்தம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமின்னர். அவர் எவ்வளோ அழகாக சொல்லி வச்சது இன்றைக்கி எல்லாத்துக்குமே சங்கம் அமைச்சு வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நம்ம மனதை விரித்து பார்த்தோம் அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தனி மனிதன் மனிதனு மனிதனுக்கும் பார்த்திங்க அப்படின்னா அவன் படும் அல்லல்களுக்கோ இல்லை துன்பங்களுக்கோ நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு இதே போல் மற்றவங்களும் இருக்க தான் செய்வாங்க. அவங்களுக்கும் சிறப்பாக அமையணும். இவர்கள் பட்ட மாதிரி மற்றவங்களும் ப படக்கூடாது துன்பங்கள். இன்பமாக வாழ்வதற்காக தான் நாம் பிறவி எடுத்து வந்திருக்கிறோன்றதுக்காக தான் ஒரு சங்கமாக ஒரு குழுவாக அமைத்து எல்லாருக்கும் நல்லது செய்யறதுக்காக சொல்லியிருக்காங்க. அப்போ அதே போல் பார்த்திங்க அப்படின்னா பொருள் துறையில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏற்றத்தாழ்வோ அல்லது தனதுடைய ஆற்றல் உணராமல் அதை என்ன பண்ணுறாங்க, அதனை பெருகி கொள்ளாமலும் அதை பெருக்கி கொள்வதற்கும் பிறரிடமிருந்து எப்போதும் பார்த்திங்க அப்படின்னா தன் விருப்பத்தையும் தேவைக்கும் நிறைவு பெற ஒரு எதிர்பார்த்தல், இதனால் பார்த்து எதிர்பார்க்கறது, இவற்றால் பார்த்திங்க அப்படின்னா பொறாமை, புறங்கூறுதல், நல்லது செய்யறதையே செ செய்வருமே களங்கம் சொல்கிறது, இதெல்லாம் கூட பார்த்திங்க அப்படின்னா தடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த செ தீமையா தீமையான ஒரு தனி மனிதனுக்கு தீமையான ஒரு செயல் இல்லாமல் அவன் வாழ்க்கையில் அவனும் நலம் பெற வேண்டும், அவனால் சமுதாயம் நலம் பெற வேண்டும் என்பதற்காக தான் ஒரு சற்சங்கமாக ஆரம்பித்தாங்க. இப்போ எப்படி புத்தர் சொன்னார் சொன்னார் இல்லைங்களா, புத்தம் சரணம் கச்சாமி அப்படின்னா அவர் புத்தம் அப்படின்னா புத் என்றால் இறைவன் எங்கும் நீக்கமற நிறைஞ்சிருக்கான், எனக்குள்ளே இருக்கிறான் உனக்குள்ளே இருக்கான்றதை உணர்த்துறதுக்காக தான் சொன்னார். அடுத்தது பார்த்தீங்க அதுதான் நம்ம மனவளக்கலையிலும் சுவாமிஜி அழகாக சொல்கிறாரு, இறைவன் ஆதி எனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று எல்லாத்துக்குள்ளேயும் தான் இருக்குது அப்படின்றத அந்த இறைவணக்க பாடலாக கொடுத்துருக்குறாங்க. அப்போ தர்மம் சரணம் கச்சாமி அப்படின்னா நம்ம மனவளக்கலையிலையும் அது நம்ம செய்கிறோம். நூற்றில் ஒரு பங்கு ச சமுதாயத்துக்கு ஏதாவது விதத்தில் பொருள் உதவியாகவும் செய்யலாம், இல்லை அவங்களால முடிஞ்ச எந்த விதத்துலையாவது சமுதாய தொண்டை நம்ம சிறப்பாக செய்யலாம். அதுக்கும் இந்த சற்சங்கத்தின் மூலமாக செய்யும்பொழுது இப்போ ஒருத்தர் ஒரு ஒரு ரூபா ஒருத்தர் தராங்க அப்படின்னா ஒரு நூறு பேர் கொடுக்கும்போது என்ன ஆகுதுங்க, ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகுது. அப்போ அதே ஆயிரம் பேர் தரும்போது ஆயிரம் ரூபா ஆகுது. அப்போ இன்னும் அப்போ என்ன பண்ணுதுங்க, அதெல்லாம் சேர்ந்து ஒரு பொருளாக நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா ஒரு மதிப்புக்காகவும் நம்ம தெரிஞ்சு கொள்ள புரிஞ்சு கொள்ள புரிந்து கொள்வதற்காக தான். அப்போ அந்த விதத்தில் நம்ம என்ன பண்ணுறோங்க, சமுதாயத்தில் கொடுக்கறதுக்கும் செயல்படுத்துறதுக்கும் ஒருவரோட அறிவு இன்னொரு அறிவும் சேர்ந்து செயல்படுத்தும் பொழுது நல்லது கெட்டது பார்த்து தீர்மானம் பண்ணி சிறப்பாக எதை நாம் செய்தால் நமக்கும் நன்மை சமுதாயத்துக்கு நன்மை என்பதை உணர்த்துவதற்காக தான் சற்சங்கங்கள்லாம் உதவுது. அந்த விதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூழ்நிலை தான் நம்ம என்ன பண்ணுறோங்க, அனைவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சூழ்நிலை இந்த சமுதாயம் தூய்மையாகவும் வளமாகவும் அமைதி பெற வேண்டும் அப்படின்னு அப்படின்னு நம்ம விரும்புகிறோம். அப்போ நம்ம நம்ம விரும்புகிற நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதுக்காக நமக்காக நான் நமக்காக இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமையின் கூட்டமே தான் பார்த்தீங்க அப்படின்னா சற்சங்கம் அப்படின்னா. சுவாமிஜி அழகான ஒரு வார்த்தையாக சொல்லுவார், எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏன் அப்படின்னா அவர் தியானத்து அவர் இருக்கும்போது மௌனத்துக்கு போயிருந்தப்ப சொல்லியிருந்தார், இரும்பில் செய்வாங்க கப்பல். அது ஒரு விஷயமா நான் சொல்கிறேன். க இரும்பில் செய்கிற கப்பல் பார்த்திங்கன்னா துரு பிடிச்சிரும். அதோட பார்த்திங்க அப்படின்னா தங்கத்தில் செஞ்சாங்க கப்பல் அப்படின்னா அந்த துரு பிடிக்காது, அங்கே லாங் லைஃப் வரும் அப்படின்னுவார். இது எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா அவரே அதே வார்த்தையை சொல்கிறாரு, தங்கம் செய்யாததை சங்கம் செய்யும் அப்படின்னுவார். அதாவது தங்கத்தை பற்றியும் எவ்வளோ மதிப்பீடு போட்டு இப்படி பயன்படுத்தினா உபயோகப்படும் அப்படின்றதும் சொல்கிறாரு. ஆனால் தங்கம் செய்யாததை கூட சங்கம் செய்யும். ஏன் அப்படின்னா ஒரு கூட்டு முயற்சி. ஒவ்வொருத்தரும் ஒரு தோள் கொடுத்துக்கும் போது ஒரு ஒரு பெரிய ஒரு பாறாங்கல் இருக்குது அப்படின்னா ஒருத்தர் மட்டும் தூக்க முடியுமா? ஒரு பத்து கை கொடுத்தா டக்குன்னு தூக்கிட்டு வேலையும் முடியுது. அது போல தான் சங்கத்தின் மூலமாக நம்ம செயல்படும் பொழுது அது தனி மனிதருக்கும் சரி, குடும்பத்திற்கும் சரி, சமுதாயத்துக்கும் சரி நலமே விளைவிக்குமாக. அந்த விதத்தில் பார்த்திங்க அப்படின்னா புத்தர் சொன்ன மாதிரி சற்சங்கம், தர்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி அப்படின்னா இன்றைக்கி நான் மனவளக்கலை உலக சமுதாய சேவா சங்கம் அப்படின்னு போட்டிருக்கு. உலக சமுதாயம் எனக்கு அதான் ஒரு ஆச்சரியம். சுவாமிஜி கூடுவாஞ்சேரியில் ஒரு குடிசையில் குக்கிராமத்தில் இருந்திருக்கிறாரு.
ஐம்பத்தெட்டு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ அவர் எப்படி சங்கம் ஆரம்பிச்சிருக்காரு பாருங்க. எந்த அளவுக்கு அவர் இறைத்தன்மை உணர்ந்திருந்தால், அவர் அந்த அளவுக்கு மனதை விரிச்சிருந்தால், அந்த இறைத்தன்மை உணர்ந்ததால் இந்த நடைமுறை வாழ்க்கைக்கு வரக்கூடியதை அவர் பயன்படுத்தியிருக்காரு பாருங்க. நான் தான் நினச்சிப்பேன், ஒரு கூடுவாஞ்சேரி மா சங்கம்னு கூட வைக்கல, ஒரு சென்னை சங்கம் சங்கம்னு வைக்கல, தமிழ்நாடு சங்கம்னு கூட வைக்கல, இந்தியான்னு கூட வைக்கல சங்கம்னு. உலக சமுதாய சேவா சங்கம் அப்படின்னு ஒன்று அமைச்சிருக்காருன்னா அவரோட மனம் எந்த அளவுக்கு விரிந்திருந்தால் இறைத்தன்மை அவருக்குள்ளே உணர்த்திருக்கு. அதுதான் இறைத்தன்மை. அந்த இறைத்தன்மை உணர்வதற்கு நம்ம உலக சமுதாய சேவா சங்கம் நமக்கும் சரி மற்றவருக்கும் சரி உதவியாக ஒரு கூட்டு முயற்சியாக அனைவரும் கைகோர்த்து கொண்டு வாழ்க்கையில் எல்லா வகையிலும் அமைதி வெற்றி உயிர் பெறுவோம் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பை அளித்த இறைநிலைக்கும் குருவர்களுக்கும் இதுகாலம் சேவை எடுத்த அனைத்து நல் அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம், சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.